மர கேஸ் உண்டு கையில அஞ்சா மாலும் சல்லி இல்ல, எந்தண்டா செய்து? சுபேர் நாண்ட மகன் நிசாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கி. அவனுக்கிட்ட போனா எவ்வளோ சரி சல்லி கலட்டி கொள்ளலும். வெளிநாட்டிலேருந்து வரக்குள்ள கை நிறைய சல்லி சம்பாதிச்சு வந்து பண்ணாங்க போ.
Check. Check. Check.
அடே சின்னவனே, இதெந்தேண்டா இது நீ செய்த? இல்லை, இல்லை, இது நான் வெளிநாட்டில் வேலை செய்யக்கொள்ள நாட்டின மரம் உண்டு. அங்கே வச்சு இந்த மரத்துல இருக்க சல்லியெல்லாம் பிச்சு பிச்சு தான் எங்கட நாட்டுக்கு அனுப்பினேன். நாங்கள் கேட்குற ஆக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வார வெள்ளை கிளம்புற சல்லியை பிக்கிற நாட்டுக்கு அனுப்புகிற அப்படி செஞ்சு செஞ்சு இப்போ அந்த மரத்தை கொண்டாந்து இப்போ எங்கட நாட்டில் நாட்டிக்குது. அதுதான் காய் வந்தீக்கு எந்தே பிக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கிறேன். சும்மா போடா, போடா, போறதுக்கு சும்மா எங்களை சும்மா தெம்மாளியாக்காம. சல்லி எங்கேண்டா மரத்துல வார, சும்மா நீ மரத்தி போட்டுக்கொண்டு ஏமாத்தாதே எங்களை. நாங்களும் ஓதி படிச்ச ஆக்கள் விளங்கிடா. சும்மா எரப்பாளி ஸ்பான்சர் மாதிரி இல்லை நாங்க, நாங்களும் ஓதி படிச்ச ஆக்கள். நான் கண்ட சுட்டி நல்ல வேறாக்கள் கண்டா உன்னை ஊரு முழுக்க சாட்டராக்குண்டா வெளிநாட்டிலேருந்து வந்து கொண்டு உனக்கு எந்தியோ ஆகியன்னு சொல்லி. விளங்குதே, விளங்குதே. மரத்தால சல்லி பிக்கலான்னு சொல்லி உங்களுக்கு விளங்குதே. ஏல தானேடா, ஏல தானே. சல்லி எங்கேடா மரத்துல வளருக? எங்கட நாட்டில் இருக்க சில பேர் வெளிநாட்டில் நாங்கள் வேலைக்கு போனாக்க இப்படித்தான் சல்லி சம்பாதிக்கிறேன்னு நினைச்சு கொண்டு நிற்கிற. அதுக்கு இதுக்கு இதுக்கு எல்லாமே கோல் பண்ணி பண்ணி எங்கள்கிட்ட சல்லி கேட்குற. நாங்கள் திண்டா குடிச்சா சோமா நிற்கிறா, எந்த செய்த வேலை லேசா கஷ்டமான்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லை. அவசரத்துக்கு ஒரு கோல் ஒன்று சும்மா பண்ணி, சும்மா ஒரு கோல் ஒன்று பண்ணி கேட்கறதுக்கு இல்லை. நாங்கள் படுக பாடு எந்தேன்னு சொல்லி. நாட்டுக்கு வந்தால் மட்டும் அதுக்கு இதுக்கு இதுக்கு எங்கள்கிட்ட கலட்ட வார. சரியா நாங்கள் சல்லி மரத்தால் பிக்கின்னு தான் நினச்சி கொண்டு நிற்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் நிற்கிறோம் நாங்கள் எல்லாரும். ஆனால் அதுக்கு அங்கே போய்த்து படுக பாடு எங்களுக்கு தான் தெரியும். டைமுக்கு தின்னத்துக்கு இல்லை, டைமுக்கு தூங்கத்துக்கு இல்லை, சரியான ரூம் ஒன்று இல்லை. எங்கட நாட்டில் தெரிஞ்சாக்கள்கிட்ட கல்யாணம் ஒன்று நடந்தால் அதுக்கு வரத்துக்கு இல்லை. ஹயாத்து மௌத்துக்கு நாங்கள் இல்லை. எவ்வளோ தனியாக அங்கே வெளிநாட்டில் இருந்து கொண்டு மனசால கஷ்டப்படுவேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அதுக்கு அதுகள் ஒன்றுமே உங்களுக்கு விளங்குற இல்லை தான். நாங்கள் சல்லி மரத்தால் பிக்கிறேன்னு சொல்லி தான் நீங்கள் நினச்சி கொண்டு நிற்கிற. சரி, நான் கடைக்கு போகிற பையனை போனால் சும்மா பார்க்க வந்தேன். நான் பெய்த்துட்டு மறுபடியும் வரக்கொள்ள வாரேனா.
These nuts, these nuts, these nuts, D D D.